இது எப்போ வச்சேன்னு சொல்லு. சொல்லுக்கா. வச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இதை வச்சு 3 வருஷம் ஆகுது. இப்போ தான் காய் ஒன்று வந்திருக்குது. ஆனால் எப்போ பழுக்குன்னு தான் தெரியல.
இது வந்து அன்னாச்சி பழ வளர்ப்பு. இந்த அன்னாச்சி பழத்தை வளர்த்தம்மா சொல்லுது இது 3 வருஷமாக இருக்குதுன்னு. ஆனால் இது வந்து 22 மாதம்னு சொல்கிறாங்க. நமக்கு இன்னும் சரி முழுமையாக தெரியல. பாருங்கள், எங்கள் ஊரில் முதல் முதலாக அன்னாச்சி பழத்தை வளர்த்தது இவங்க தான். அதுவும் ஒரு தொட்டிக்குள்ளேயே வளர்த்திருக்கிறாங்க. பழம் நல்லா பெருசாகவே வந்திருக்குது. நல்லா பாருங்கள், இதில் இன்னொரு சின்ன மொக்கும் வருது. இதுக்கு வந்து ரொம்ப பொறுமை தேவை. இவங்க ஒரு கடை வச்சு மளிகை கடைக்காரங்க வளர்த்திருக்கிறாங்க. பாராட்ட வேண்டிய விஷயம். இங்கே காடு தோட்டம் வச்சுருக்கிறவங்க கூட யாரும் அன்னாச்சி பழம் இதை வச்சு வளர்த்த வச்சுருக்கிறாங்க. ஆனால் அப்பப்போ எடுத்துருவாங்க. நன்றி.